Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சேலம் தட்டு வடை. நீங்கள் நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், தட்டை எப்படி பொரிக்கிறதுன்னு காமிச்சிருந்தேன். அந்த தட்டை வச்சு தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறேங்க. ஏன்னா ரெண்டும் சேர்த்து போட்டால் ரொம்ப லென்த்து வீடியோ ஆகிடும்னு சொல்லிட்டு நான் நேற்று தட்டை வரைக்குமே செஞ்சு காமிச்சிட்டேன். அந்த தட்டையை இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தட்டு வடை ரொம்ப ஃபேமஸுங்க சேலத்தில். இப்போ எல்லாருக்குமே தெரியும் க்ரீன் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு. அந்த மாதிரி க்ரீன் சட்னி அரைச்சி வச்சுட்டேங்க. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, ரெண்டே ரெண்டு பூண்டு, லெமன், உப்பு, இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கணும். அதே மாதிரி ரெட் கலர் சட்னி, இதுக்கு வந்து ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், அதுக்கப்புறமா 2 வெங்காயம், 4 தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மிக்சியில் உப்பு வச்சு அரைச்சிடணுங்க. இவ்வளோதாங்க ரெட் சட்னி. இன்னும் வந்து அவங்க ப்ராசஸாக பண்ணணும்னா பூண்டு வந்து மெலீஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுருப்பாங்க. எண்ணெயில் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு அது நல்லா ஊறிடும். அந்த பூண்டு கூட இந்த தட்டுவடையில் வைப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நான் ப்ராசஸாக போகலைங்க. சாதாரணமாக எங்கேயும் கிடைக்கிற மாதிரி தட்டுவடை தான் செய்கிறேன் நான். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு இது பாருங்கள். இதுக்கு சேர்க்கிற வேண்டிய காய் வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறமா வெங்காயம், கொத்தமல்லி மெலிசா அரிஞ்சு வச்சுருக்கேன். அதோட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மாங்காய் கொஞ்சமாக தான் துருவி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காயெல்லாம் மொத்தமாக நான் கலந்துட்டு வரேங்க. இப்போ பாருங்கள், எல்லா காயும் ஒன்றா சேர்ந்து கலந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சம் லெமனும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் ரொம்ப தூக்கலாக இருக்கும். மாங்காய் சேர்த்ததுனால லெமன் சேர்க்க கூட அவசியம் இல்லை. ஆனால் ரொம்ப கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப கொஞ்சமாக போதும். அந்த காய் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் அப்போ தான். அவ்வளோதான், இந்த அளவுக்கு போதும். இதையும் நல்லா கலந்துக்கலாம். லெமன் போட்டதுமே வாசனை சூப்பராக இருக்குங்க. சாலட் மாதிரி இருக்குது, சாப்பிட்லாம். அப்படியே நம்ம சாப்பிட்டுடலாம். பச்சை மிளகா கூட தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க, நான் போடலை. மிளகாய் தூளும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. நம்ம சட்னி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் நான் எதுவுமே சேர்க்கலை, போதும். பாருங்கள், இப்போ ஒரு தட்டை எடுத்துட்டு இதில் உங்கள் விருப்பம், ஃபஸ்ட்டு க்ரீன் சட்னி வைக்கிறீங்களா இல்லை ரெட் சட்னி வைக்கிறீங்களோ உங்கள் விருப்பம். நான் வந்து க்ரீன் சட்னி வைக்கிறேன். க்ரீன் சட்னி வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த காய் கலவையை அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டைக்கு மேலே இந்த மாதிரி ரெட் கலர் சட்னியை வச்சுட்டு அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் செய்யணுங்க. இது எல்லாத்தையும் நான் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் தட்டு வடை. இதில் தான் நான் சொன்னது, அந்த பூண்டு வந்து எண்ணெயில் ஊற போடணும்னு சொன்னேன் இல்லையா? எண்ணெயில் கொஞ்ச நேரம் ஊற போட்டுட்டு பச்சை பூண்டு தான், அதையும் வச்சு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்படியே நம்ம இந்த மாதிரியே எல்லாத்தையும் நம்மளுக்கு தேவையான அளவு வச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். சூப்பரான தட்டு வடை ரெடி ஆகிடும். உங்களுக்கு நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வச்சுட்டு தட்டு வடை சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.